A square plus B square is equal to whole square. ஐயோ, இந்த ஃபார்முலாவை படிக்கிறதுக்கே நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது. அப்ப நம்ம நாளைக்கு மேத்ஸ் எக்ஸாம்ல என்ன எழுத போறோம்? ஏதாவது மேஜிக் நடந்தாதான் நம்மளால மேத்ஸ் எக்ஸாம்ல பாஸ் ஆக முடியும். கர்த்தரே,
நீ பாடு,
கர்த்தரே நீ பாடு, உன் பிரச்சனையே வராது. கர்த்தரையே பாடு, உனக்கு எக்ஸாமே நடக்காது. கர்த்தரையே பாடு, உனக்கு டெஸ்டே நடக்காது. ஜாலியாதான் இருக்கலாம், ஒளியாதான் சுத்தலாம். யார் அது? கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க.
ஹாய் டாலிஷ்.
ஏய் மங்கி பாய், என்ன அது உன் கையில?
டாலிஷ், இது நான் வர வழியில கிடைச்சது. இதுல பாரு, மேஜிக் பாக்ஸ்னு எழுதிருக்கு.
என்ன மேஜிக் பாக்ஸா? எங்க அது? இங்க எடுத்துக்கிட்டு வா.
ஆ இதோ வரேன்.
வா வா மங்கி பாய், வந்து உக்காரு. மங்கி பாய், இது ஓபன் பண்ண, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம பாப்போம்.
ஏய் டாலிஷ், இங்க பாத்தியா, மேஜிக் பென்சில் இருக்கு.
வாவ்
டாலிஷ், இந்த மேஜிக் பென்சிலால நம்மளுக்கு என்ன கிடைக்கும்?
மங்கி பாய், நம்ம இந்த பென்சில் வச்சு என்ன வரைஞ்சோமோ அது நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும்.
அப்படியா? இதுல நான் ஏதாவது வரைஞ்சு பார்க்கட்டா?
சரி மங்கி பாய், இந்தா இதுல வரைஞ்சு பாரு.
ஆ ஓகே. டாலிஷ், நான் ஒரு ஆப்பிள் வரையிட்டா?
சரி வர மங்கி பாய்.
ஓகே டாலிஷ், இப்பவே வரைகிறேன். ஏய் டாலிஷ், இங்க பாரு, ஆப்பிள் வந்துருச்சு.
ஏய் ஆமா மங்கி பாய்.
ஏய் டாலிஷ், நான் ஒரு கொய்யா பழம் வரைஞ்சு பார்க்கட்டா?
சரி மங்கி பாய், வர.
இதோ வரைகிறேன். வாவ் டாலிஷ், நம்ம கேட்டதுல இந்த பென்சில் தருது.
ஆமா மங்கி பாய். சரி, இந்த பென்சிலை என்கிட்ட கூட, இந்த வாட்டி நான் வரைஞ்சு பாக்குறேன்.
ஓகே டாலிஷ், இந்த வாட்டி உன் டர்ன், நீ வர. எனக்கு இந்த ரெண்டு ஃப்ரூட்டே போதும்.
சரி. நம்ம ஒரு கோமோகிரானேட் வரையலாம்.
ஏய் டாலிஷ், நீ எனக்காக ஹோம்வொர்க் பண்ணிட்டு வரியா?
அட, நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்லாம் கேட்கறதுக்கு பதில் நாளைக்கு நம்மளுக்கு எக்ஸாம்க்கு யாராவது ஹெல்ப் பண்ண இருந்தா நல்லா இருக்குமே. நம்ம யாரை கேட்கலாம்? நம்ம ஒரு ஜீனியை கேட்கலாம். ஒரு ஜீனியால தான் நம்மளுக்கு நாளைக்கு எக்ஸாம்ல ஹெல்ப் பண்ண முடியும். ஓகே,
ஏய் டாலிஷ், என்ன வரைய போற?
வெயிட் பண்ணி பாரு மங்கி பாய்.
ஐயோ டாலிஷ், நீ என்ன நினைச்சு வந்த? இப்படியே ஒரு பூதம் வந்து நிக்குது. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
என்ன மனுஷர மங்கி பாய், எக்ஸாமுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஜீனிய வரைஞ்ச எனக்கான தெரியும் ஒரு பூதமா மாறும்ட்டு.
ஐயோ டாலிஷ், அந்த பூதம் நம்மள சாப்பிட போல இருக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. ஐயோ
ஐயோ சுமார மங்கி பாய், நானே பயந்து போயிருக்கேன், நீ ஏன் உன்ன பயமுறுத்துற?
ஏய், யாருடா அது? உங்க ரெண்டு பேர்ல என்ன படம் வரைஞ்சு வெளியே வர வச்சது?
ஐயோ நான் ஒண்ணும் செய்யல, இதோ இந்த மங்கி பாய் தான் இந்த பென்சிலை எடுத்துட்டு வந்தான்.
ஏ டாலிஷ், என்னைய மாட்டி விடுற. இரு இரு, இப்போ நான் என்ன பண்றேன் பாரு. ஏ பூதக்கா பூதக்கா, அந்த பென்சில் எடுத்துட்டு வந்ததுமோ நான் தான். அதுல படம் வரைஞ்சது டாலிஷ் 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 டாலிஷ்.
அட மங்கி பாய், என்ன இப்படி மாட்டி விட்ட?
ஏ டாலிஷ், நீ மட்டும் என்ன மாட்டி விட்டிய, அது மட்டும் கரெக்டா?
ஓஹோ, நீதான் என்ன வெளியே வர வச்சதா? உன்னை என்ன பண்றேன் பார்.
ஐயோ டாலிஷ் மாட்டிக்கினா. இங்கே இருந்தா அந்த பூதம் நம்மளே சாப்பிடும். எஸ்கேப்!
ஏய் மங்கி பாய், என்ன இப்படி மாட்டி விட்டு தனியா போறியா? என்ன காப்பாத்து.
ஏ டாலிஷ், நீ தானே வரைஞ்சு அந்த பூதத்தை வர வச்ச, அதுகிட்ட இருந்து நீயே காப்பாத்திக்கோ. அது ரொம்ப மோசமான பூதம், நான் இங்க இருந்து ஓடிடுறேன்.
ஐயோ இந்த மங்கி பாய் நம்மள விட்டு ஓடிடுச்சு, இப்போ நம்ம என்ன பண்றது?
ஏய், என்கிட்ட தனியா மாட்டிக்கிட்டியா? என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது.
நம்ம இங்க இருந்தோம்னா இந்த பூதம் நம்ம சாப்பிட்டோம், நம்ம சீக்கிரமா எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாம். என்ன விடு, விடு.
ஏய், தப்பிச்சா போற, இரு இதோ வரேன். ஏய், உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டியா? எப்படி இருந்தாலும் வெளியே வந்துதானே ஆகணும். அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ இந்த பூதம் இங்க இருந்து போகாத போல இருக்கே, இப்ப நான் இங்க இருந்து எப்படி தப்பிப்பேன்? நம்ம இந்த பூதத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கிறோம்னா அது ஒரே ஆளால தான் முடியும். அதுவும் நம்ம கொண்ட பாபா தான். நம்ம உடனே கொண்ட பாபாக்கு போன் அடிப்போம்.
ஓம் கிரீம் குரோம் தாம் ஜக ஜக ஜகம். ஓம் கிரீம் குரோம் தாம் ஜக ஜக ஜகம். அட என்ன போன் அடிக்குது? அட டாலிஸ் தான் போன் பண்றான். ஹலோ சொல்லு டாலிஸ்.
ஹலோ கொண்ட பாபா, பாபா இங்க ஒரு பூதம் வந்து என்ன சாப்பிடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
டாலிஸ், நீ எதுக்கும் கவலைப்படாத, தோ நான் உடனே அங்க வரேன்.
ஆ சரி பாபா.
டாலிஸ் பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம உடனே நம்ம பறக்கும் கம்பத்துல போய் அவனை காப்பாத்தணும். ஜிம் ஜிம் ஜிம். பறக்கும் கம்பளமே, சீக்கிரமா வேகமா போ.
அட டாலிஷோட வீடு எங்க இருக்கு? ஸ்கை வேற ஒரே கிளவுடியா இருக்கு, ஜிபிஎஸ் கூட காமிக்க மாட்டேங்குது லொகேஷனை. அங்க இருக்கு டாலிஷோட வீடு. ஏ பறக்கும் கம்பளமே, சீக்கிரமா அந்த வீட்டுக்கு போ. டாலிஷ், டாலிஷ், நீ எங்க இருக்க? வெளியே வா.
கொண்ட பாபா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நான் இப்ப உடனே வெளியே போறேன். கொண்ட பாபா, நீங்க வந்துட்டீங்களா?
என்ன டாலிஷ், ஏன் இப்படி பயந்து போயிருக்க?
இந்த பூதம் தான் பாபா என்ன ரொம்ப கொடுமை பத்துச்சு பாபா.
ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா டாலிஷே பயமுறுத்திருப்ப. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. ஏய்
பாபா, சீக்கிரமா உங்க மந்திரத்தை போட்டு இந்த பூதத்தை அடக்குங்க. ஐயோ
ஏய், இந்த வாங்கிக்கோ. ஏய், இந்த என் சக்திய பார்.
ஐயோ, என்னை விட்டுருங்க, நான் இங்க இருந்து போயிடுறேன், நான் இங்க இருந்து போயிடுறேன்.
இந்த கொண்ட பாபா இருக்கிற இடத்துல வராது சண்டை, அதையும் மீறி போட்டாங்கன்னா உடையும் அவங்க மண்டை.
கொண்ட பாபா, உங்க மகிமையே மகிமை. நீங்க ஒரே ஆளா அந்த பூதத்தை துரத்திட்டீங்களே.
இந்த கொண்ட பாபா இருக்கிற வரைக்கும் யாரும் பயப்பட தேவையில்ல.
ஹே, கொண்ட பாபா வாழ்க, கொண்ட பாபா வாழ்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
ரொம்ப நன்றி பாபா.
உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கா உடனே இந்த கொண்ட பாப்பாக்கு கால் பண்ணுங்க. நான் உடனே அங்க வந்து உங்க பிரச்சனையை தீர்த்து வச்சிருவேன்.